வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கட் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. கிணத்துக்கடவு ஏரியா வடபுதூர் அப்படிங்கிற ஊரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு ஏக்கரா எண்பத்தி ஏழு சென்ட்டுங்க. ஏக்கரா ஒரு லட்சத்தி ஒரு கோடியே பத்து லட்சம் சொல்கிறாருங்க. ஒரு கோடியிலேருந்து உடச்சி பண்ணலான்னு சொல்கிறாங்க. கட் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க பூமி. வெறுங்காடு, நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. பியூர் செம்மண் காடுங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து சரியாக நாலு கிலோமீட்டருங்க. கிணத்துக்கடவு வழியாக வந்துடலாமுங்க. கிணத்துக்கடவுலேருந்து சொக்கனூர் ரோடு வழியாக வந்துடலாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பாருங்க, அருமையான ப்ராப்பர்ட்டி. கட் ரோடு ஃபேஸில் இருக்குதுங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா செம்மண் காடுங்க, பியூர் செம்மண். சர்வுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்து சர்வை வந்துடுங்க. ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கோங்க, அப்பப்போ வரும். ஏக்கரா ஒரு கோடியே பத்து லட்சம் சொல்கிறாருங்க. ஒரு கோடி கீழே பேசலான்னு சொல்கிறாங்க. ஒரு கோடி பத்து லட்சம் சொல்லும் விலை நெகாசியபிள் ஆகும். ஒரு கோடி கீழே பேசினா கொடுத்துருவாங்கன்னு சொல்கிறாரு காட்டினம் எடிட்ரு. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த பா வீடியோ பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். பூமி எல்லாத்துக்கும் பிடிக்குங்க, நல்ல பூமி. வாங்கி நீங்கள் ஒரு ஃபினிஷிங் போட்டு கேட் போட்டு ஜம்முன்னு வச்சுக்கலாமுங்க. இது வடபுதூரில் இருக்குதுங்க இந்த பூமி. வடபுதூர் பஞ்சாயத்து சேர்ந்தது. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டு ஏக்கரா எண்பத்தி நாலு சென்ட். நன்றி.